இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் கும்பம் ராசி அல்லது கும்ப லக்கணமாக இருக்கிறீங்க அப்படின்னா தாம்பத்திய வாழ்க்கை இப்படித்தான் அப்படிங்கிற தலைப்பில் இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொது பலனாக இப்போ கும்பம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்திற்கு 11வது பாவகம். இந்த ஒரு வீட்டோட அதிபதி சனி பகவான். கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் நிதானமாக வளர்ந்தாலும் நிச்சயமாக வளர்வார்கள். அதாவது நிச்சயமான ஒரு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. பொறுமைசாலிங்க, நிறைய திறமைகள் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க, தனக்குள்ளே வச்சுருப்பாங்க. அதை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கும். ஆனால் போக போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சி பிரமிப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத அடைவாங்க. அதாவது இங்கே அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது இந்த கும்பம் ராசி அல்லது நீங்கள் கும்ப லக்கணமாக இருக்கிறீங்க அப்படின்னாக்க பிறப்பிடம் விட்டு வெளி ஊர்லேயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் உண்டு. வரக்கூடிய வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் இருந்தாலும் வாழ்க்கை துணைவருடன் சில முரண்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க இவர்களுக்கு ஆரம்பத்திலேயே, அதாவது சின்ன வயசுலேயே காதல் போன்றவை ஏற்பட்டு அது வந்துட்டு பெற்றோர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. காதல் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அது குறிப்பாக தந்தையினுடைய விருப்பத்திற்கு மாறாக இவர்களுடைய திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட சிலருக்கு ஏற்படுது. குடும்பத்தாருடைய எதிர்ப்புகளும் கொஞ்சம் இருக்கும். சில காதலில் இருக்காங்க, சில பேர் காதலில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட அது பேரண்ட் வந்து அக்செப்ட் பண்ணாமல் இருப்பாங்க. ஆனாலும் திருமணம் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற விடாப்புடியாக இருந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வேறு மதம் அல்லது வேறு கேசட் அல்லது வேறு மொழி பேசுகிறவங்க, இந்த மாதிரி இன்டர் கேசட்டில் கூட அல்லது வயது வித்தியாசம் உள்ளவர்களாக கூட அமைவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவங்க மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா நல்லது ஒரு மெச்சூர்டு பர்சனாக கூட இருப்பாங்க. வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் கோபம், டென்ஷனுங்கிறது இருக்கும், ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நிர்வாகம் ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா கும்பராசியுடைய வாழ்க்கை துணைவர் கையில் தான் இருக்குது. காதலை சக்ஸஸ் ஆனால் கூட காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல பெரிதாக மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. ஏன்னா டாமினேஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பேரண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது பண்ண மாட்டாங்க. அதே போல் பேரண்ட்டோட அகெயின்ஸ்ட் இருக்கும் அந்த ஃபேமிலிக்கு. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது அவங்களுடைய காதலாகி கல்யாணமான பின்னாடி கூட ஒரு கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூடயே இருந்துக்கிட்டு இருக்கும். களத்திர தோஷம் அப்படி இல்லைன்னா பிரிய மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் சண்டை, ஒரு நாள் சமாதானம், அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். களத்திர தோஷமோ அல்லது தார தோஷம் இருக்குது அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு வேற ஒரு எக்ஸ்ட்ரா மேரேடல் அஃபியரோ இல்லை வேற ஒரு தொடர்புகள் இல்லை வேற ஒரு கல்யாணம் போன்றவை கூட ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகம். இந்த கும்பத்துக்கு 12ஆம் பாவகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடாக வரக்கூடிய மகரம் தான். அப்போது இவங்க வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் மேரேஜுக்கு போகிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக தான் போகணும். அதை செலக்ட் பண்ணுறதில் வரன் பார்க்கும்போது ஜாதக பொருத்தம்லாம் கரெக்டாக பார்த்து கரெக்டான ஒரு ஜாடிக்கேற்ற மூடியை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த செகண்ட் மேரேஜ் கூட நல்லாயிருக்கும். கும்பம் ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகியிருக்கும் அல்லது முதல் வாழ்க்கையை துணைவரை இழந்திருக்கிறீங்க அப்படின்னாக்க ரெண்டாவது திருமணம் போகக்கூடியவர்களுக்கு உஷாராக இருக்கணும். அதே போல் முக்கியமாக இந்த பதிவு அப்படிங்கிறது கும்பம் ராசிக்காரவங்க தொழிலில் சாதிச்சிடுறாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு 4 அல்லது 5 வயது வரைக்கும் ராகு திசை ஸ்டார்ட் ஆகிரும். கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் ராகு திசை. ஒரு 20 வருஷத்துக்கு உள்ளாரையே ராகு திசை முடிஞ்சு அதுக்கப்புறம் குரு திசையிலலாம் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதே இருக்கும். இளமை பருவமே குரு திசையில் தான் இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் காதல் ஏற்பட்டு காதல் திருமணம் சில பேருக்கு ஆகுது, சில பேருக்கு காதல் ஃபெயிலியர் ஆகிட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் இந்த குரு திசை காலகட்டத்தில் தாம்பத்திய வாழ்க்கையெல்லாம் கிடைக்கும். ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சில பிரிவுகள், அதாவது வாழ்க்கை துணைவர் மேலே நீங்கள் அன்பே வச்சுருந்தா கூட ஏதோ ஒரு காரணத்தினால, தொழில் காரணத்தினாலேயோ அல்லது சில கருத்து வேறுபாடுகள்னாலேயோ சற்று பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தற்காலிக பிரிவாவது ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு முதல் திசையே ராகு திசையாக இருக்கும். சதயம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா 18 வருஷம் ராகு திசையாக இருக்கும். அதன் பிறகு குரு திசையில் நல்லதொரு செல்வாக்கு பெறுவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க. 35 வயசு வரைக்கும் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிறதில்ல. பொருளாதார ரீதியாக முன்னேற்றமெல்லாம் வந்துடுது. வெளியூர் வெளிநாட்டில் வேலை கிடச்சி போயிட்டு வேலையில் ஜாயின் பண்ணுறாங்க. அது சில பேருக்கு காதல் திருமணமாக கூட ஏற்படுது. காதல் திருமணம் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த களத்திர தோஷம் இருந்துச்சு அப்படின்னாக்க காதல் சக்ஸஸ் ஆகி திருமணத்திலே முடிஞ்சிடும். அப்போது அந்த திருமண வாழ்க்கையிலேயும் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். அதனால் காதலிச்சு கல்யாணம் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் இந்த குரு திசையில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எந்த தோஷமும் இல்லை அப்படின்னாக்க ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இந்த குரு தசை முடிஞ்சு ஒரு 35 வயசுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குரு தசை முடிஞ்சு சனி தசை ஸ்டார்ட் ஆகும். இந்த சனி தசையோட முதல் பகுதி நிறைய கஷ்டப்படுறாங்க. இந்த கடன் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, கருத்து வேறுபாடு, பிரிந்திருக்கிறது போன்றது எல்லாமே இந்த சதயம் நட்சத்திரத்துக்கு ஏற்படுது. அப்போ பெரிய அளவுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதில்ல, ஒரு அந்யோன்யமாக இருக்க முடியறதில்ல. சில சூழ்நிலை காரணமாக தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இவர்களுக்கு ஏற்பட்டது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்குமே சின்ன வயசுலேயே இருந்து கூட ஒரு காதல் ஏற்படும். இந்த முதல் திசையே குரு திசையாக வரும். பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா முதல் 14 வருஷம் குரு தசை இருக்கும். 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் அப்படிங்கும்போது இருப்பு திசை குறைவாக இருக்கும். ஆனாலும் இவங்களுக்கு ஒரு 16 வருஷத்தில் இருந்து சனி தசை அப்படிங்கிறது ஒரு 19 வருஷம் ஏறத்தாழ வந்து ஒரு 35 வயசு வரைக்கும் சனி திசையில் இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால இவர்களுக்கு இந்த சனி திசை காலகட்டத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் தடை ஏற்பட்டு உயர்கல்வி படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய இடத்துல விரும்பிய கோர்ஸ் படிக்காமல் தடைப்பட்டு படிக்கிறது, உடல் நல தொந்தரவு போன்றவை ஏற்படுறது, இந்த சின்ன வயசுலேயே எதிர்பாலினருடைய நட்பு, காதல் போன்றவை ஏற்படுறது. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதியில் பிறந்தவங்க தான் பெற்றோருடைய விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்திக்கிறது. இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவங்களை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இது ஈவன் அரேஞ்ச் மேரேஜே பண்ணால் கூட டாமினேஷனுடைய ஒரு வாழ்க்கை துணைவரை அடைவாங்க. அதனால் வந்துட்டு சில கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் பிரிந்திருக்கிறது, இது எல்லாமே ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுது. இது இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவங்களுடைய பெற்றோருக்கு பிடிக்காது, பெற்றோருடன் சமரசம் செய்து கொள்ள முடியாத மாதிரியான சச்சரவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் தனியாக போய் கூட வாழ்வாங்க. அதே போல் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை துணைவர் வேறு மொழி, மதம் அல்லது வேறு ஜாதி இந்த மாதிரி கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதல் திருமணமாக இருந்துச்சு அப்படின்னாக்க, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கூட பார்த்தீங்க அப்படின்னா தோஷங்கள் இல்லாமல் இருந்தது அப்படின்னாக்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான் இருக்கும். ஆனால் தொழில் காரணமாகவோ ஏதோ ஒரு வகையில் சில பேர் பிரிந்திருக்கக்கூடிய காலகட்டமோ இந்த சனி திசை காலகட்டத்தில் ஏற்படுது. இந்த 35 வயசுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த சனி திசை காலகட்டத்தில் இவங்களுக்கு தோஷங்கள் இருக்குது அப்படின்னாக்க பிரிந்திருக்கிறது, இல்லை சில கருத்து வேறுபாடோடு இருக்கிறது, இரண்டாதாரம் ஏற்படுறது போன்றவையும் சில பேருக்கு ஏற்படுது. எல்லாருக்கும் கிடையாது. களத்திர தோஷம் இருக்குது, ஆனால் பொருத்தம் சரியாக இல்லை, ஜாதக பொருத்தம் பண்ணலை, நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் பார்த்தோம், எல்லா பொருத்தமும் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க, கல்யாணம் பண்ணோம், ஆனால் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா களத்திர தோஷம் வாழ்க்கை துணைவருக்கும் இருக்கும், இவங்களுக்குமே இருக்கும். இப்போ ரெண்டு பேருக்கும் இருக்குது அப்படின்னாக்கா பிரிந்திருக்கக்கூடிய சூழல் இருக்கும், ரெண்டாதாரம் ஏற்படும் அல்லது வேறு தொடர்பு ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு வந்துட்டு களத்திர தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு இருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு வேறு தொடர்போ அல்லது வேறு ரிலேஷன்ஷிப்போ ஏற்பட்டு அந்த ஒரு உறவுல கொஞ்ச நாள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏற்படும். இப்போ தசாபுக்தி காலம் முடிகிற வரைக்கும் அந்த உறவு நீடிக்கக்கூடியதாகவே இருக்கும். அதே போல் இந்த புதன் திசை இவர்களுக்கு 35 வயசுல இருந்தே ஒரு 17 வருஷம் புதன் திசை அப்படிங்கிறது இருக்கும். புதன் திசை காலகட்டத்தில் இந்த உடல்நல தொந்தரவு சின்ன சின்னதாக இருக்கும், கொஞ்சம் கடனும் இருக்கும். சில பேருக்கு இந்த ரெண்டாதாரம் ஏற்படக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த களத்திர தோஷம் இருப்பதற்கு இந்த சனி திசையில் கல்யாணம் பண்ணி பிரிந்து போராடி இந்த புதன் திசையில் இந்த ரெண்டாதாரம் ஏற்படுது. அதே மாதிரி இந்த புதன் திசை காலகட்டத்தில் இவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் 35 வயசுக்கு மேலே இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் ஏற்படுறதுல கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக போயிடுது. இவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த முதல் பகுதியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சரியான தாம்பத்தியம் இல்லாமல் இருக்கிறது. அது காதல் திருமணமாகவே இருந்தாலும் கூட, அதே போல் இந்த அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சில சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். சப்போஸ் எந்த ஒரு தோஷமும் இல்லை, ஒரு அரேஞ்சு மேரேஜ் அல்லது ஒரு காதல் திருமணம் அப்படின்னாக்க இந்த 35 வயசு வரைக்கும் கொஞ்சம் போராட்டமாக இருந்தாலும் அதன் பிறகு அவங்க ஒன்றா அன்னோன்யமாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து நல்லது ஒரு தாம்பத்திய வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏற்படுது. அப்போது அந்த லைஃப் வந்து ஸ்டடியாக போகும் 35 வயசுக்கு மேலே புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லது ஒரு பெற்றோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பிள்ளைகள் இருப்பதில்லை, சொல்கிற பேச்சை கேட்குறதில்ல, அல்லது அவங்க விருப்பத்துக்கு இருக்காங்க. அது ஒரு பெரியதொரு மன வருத்தத்தை பெற்றோர்களுக்கு கொடுக்கும். அதே போல் ஒரு நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க, நல்லதொரு ஒரு பொறுப்புள்ளவர்களாக இருப்பாங்க, ஆனால் அவர்களுக்கு நல்லதொரு பெற்றோர் அமைவதில்லை. அதே போல் தான் நல்லதொரு கணவனாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மனைவி அமைவதில்லை, நல்லதொரு மனைவியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல கணவன் அமைவதில்லை அப்படின்னு விதி எப்போதுமே மாற்றி போட்டு மாற்றி போட்டு தான் வேடிக்கை அப்படிங்கிறத பார்க்கும், விளையாடும். அந்த ஒரு வகையில் இந்த விதியுடைய விளையாட்டு அப்படிங்கிறது கும்பம் ராசிக்கு அதிகம்தான். கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது மிக முக்கியமாக இந்த மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் மற்றும் இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன். இந்த ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவகத்தில் நீசமாகும்.
அந்த நீச பங்கமானாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேரேஜ் அப்படிங்கிற லேட்டாகும், 2 தாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த நீசம், கம்ப்ளீட் நீசம், நீச பங்கம் இல்லை சூரியன் அப்படின்னாக்க இவர்களுக்கு மேரேஜ் அப்படிங்கிறது லேட்டாகும். நீச பங்கம் ஆகுது அப்படின்னாக்க கல்யாணம் ஆகிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஆகும். அல்லது ஒரு காதல் ஏற்பட்டு பிரிந்து அதற்கப்புறம் வேறொருத்தரை கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏதோ ஒரு வகையில் 2 தாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த ராசி அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் தான் அயன சயன போக ஸ்தானாதிபதியாக வராரு. இந்த கும்ப லக்கணத்துக்கு 12ஆம் பாவகத்துக்கு அதிபதி சனி தான். இந்த சனி போயிட்டு நீசமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேசத்தில் சனி இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை எப்போதுமே கிடைக்காத மாதிரி இருக்கும். அல்லது திருமணம் ஆகாமல் லேட் ஆகிக்கிட்டே இருக்கும். கல்யாணம் ஆனால் கூட தாம்பத்திய சுகம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல் இந்த செவ்வாயும் பலமாக இருக்குது, ஒரு ஆட்சி உச்சம் அல்லது நட்பு வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த வீரியம் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும். அதாவது சனி கம்ப்ளீட்டாக நீசமாகி இருந்தால் இந்த மாதிரி. சப்போஸ் செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெற்று சனி வந்துட்டு 3ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னாக்க அது வந்துட்டு நீசபங்கம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் தாம்பத்திய வாழ்க்கை கொஞ்சம் கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஆனாலும் கம்ப்ளீட் நீசமான தாம்பத்திய வாழ்க்கை இல்லாத மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படும். அதே போல் இந்த 11ஆம் அதிபதியாக 2ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். இந்த குருவும் வந்துட்டு கொஞ்சம் பொசிஷன் இருக்கும், நல்லதொரு ஸ்தான பலம் பெற்றிருக்கும். 11ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்று இருந்தாலும் 7ஆம் அதிபதி கெட்டிருக்கார் அப்படின்னா 7ஆம் அதிபதி நீசபங்கமாகிட்டார். சூரியன் அந்த 11ஆம் பாவகத்திலையும் குரு ஆட்சி பெற்று இருப்பதாக அது 2ஆம் தாரத்தால் நன்மை அப்படிங்கிறது ஏற்படுத்தும். முதல் தாரம் கழிஞ்சு 2வது தாரம் ஏற்படும். இதுவுமே ஒரு களத்திர தோஷம்தான். அதே போல் இந்த குரு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கு, சூரியனும் நல்லா இருக்கார் அப்படின்னாக்க அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா 3, 7, 11ஆம் பாவாதிபதிகள் இவர்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்குது, கெடாமல் இருக்குது. அதே போல் அயன சயன ஸ்தானாதிபதி கெடாமல், சனி கெடாமல் இருக்குது, லக்னாதிபதி கெடாமல் இருக்கார் அப்படின்னாக்க இவர்களுக்கு தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கட்ட பொருத்தமும் பார்க்கும்போது திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும், தாம்பத்தியம் அப்படிங்கிறது சிறப்பாகவே அமைகிறது. ஆக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.